யாழ்ப்பாணம் கோட்டை பகுதிக்குள் வெளியேயும் உட்புறத்திலும் பாரிய அளவிலான அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அது எவ்வாறான திட்டங்கள், அது எதற்காக அந்த திட்டங்கள் புதிதாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன, அது யா எங்கிருந்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான பணிப்புரைகள் வந்துள்ளன, எதற்காக அந்த அபிவிருத்தி திட்டங்கள் என்பது சம்பந்தமான தகவல்களை தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு புதிதாக வருபவர்கள் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவில் தருகின்ற புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலங்கையினை பொறுத்தமட்டில் பொருளாதாரத்தில் கீழ்நிலைக்கு சென்ற பின்னர் இப்பொழுது தற்பொழுது சூழ்நிலையில் அந்த கீழ்நிலையிலிருந்து கீழே செல்லாமல் அல்லது மேலே செல்வதற்கான முனைப்புகளை காட்டி வருகின்றது. அதற்கான வருவாய் இலங்கையை பொறுத்தமட்டில் வருமானத்தை ஈட்டிக்கொள்ளும் துறைகளாக ஒன்று வந்து உள்ளது ஏற்றுமதி துறை. அதை தவிர சுற்றுலாத்துறை மிக பெரும்பாலான வருமானத்தை இலங்கைக்கு ஈட்டிக் கொடுத்து உள்ளது. கடந்த கால தரவுகளை எடுத்து பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இன்று வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகள் சுற்றுலா பயணிகளால் தான் இலங்கைக்கு பெருவரையான வருமானங்கள் தற்பொழுது கிடைத்து வருகின்றன. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து தற்பொழுது வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் விகிதம் நூற்றி ரெண்டு விகிதமாக அதிகரித்துள்ளது. அதனால்தான் இலங்கை அரசாங்கம் தற்பொழுது சுற்றுலாத்துறையை மையப்படுத்தி சில வேலை திட்டங்களை அல்லது அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில்தான் அரசாங்கத்தின் கண்ணில் பட்டது யாழ்ப்பாணம் கோட்டை. யாழ்ப்பாணம் கோட்டை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரையில் அந்த புனரமைப்பு பணிகள் முழுமையாக முடியட முடிவடையவில்லை. வேறு வேறு திட்டங்கள் ஊடாக சில நிதிகளை சேகரித்து அங்கு புதிய புதிய புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருப்பினும் யாழ்ப்பாணம் கோட்டையின் வரலாறு அல்லது அதன் பழைய அம்சங்களில் இருந்து எந்தவித மாற்றங்களும் செய்யாமல் தொல்பொருள் திணைக்களத்தின் அனுமதிக்கு உட்பட்டவாறு அந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில்தான் நாட்டின் அரசாங்கம் இப்பொழுது முழுமையாக போக்கஸ் பண்ணுகின்ற இந்த சுற்றுலாத்துறையின் சுற்றுலாத்துறையினை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாணம் கோட்டையினை புனரமைப்பதற்கான புனரமைப்பதற்கான அல்லது அங்கு புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான முனைப்பை காட்டியுள்ளது. அந்த வகையில்தான் யாழ்ப்பாணம் கோட்டையை புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் ஒன்று வடமாகாண ஆளுநர் பிஎச்எம் சால்ஸ் தலைமையில் நடைபெற்றிருந்தது. அந்த அந்த கலந்துரையாடலில் நகர அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள், யாழ் மாநகர சபை அதிகாரிகள், அது தவிர தொல்லியல் திணைக்களத்தின் அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் ஒரு பணிப்புரையை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகள் பெருவாரியானவர்கள் யாழ்ப்பாணம் கோட்டையை சென்று பார்வையிடுகின்றனர். ஆனால் அங்கு அங்கு கோட்டையை பார்வையிடுவதற்கு தவிர வேறு எந்த பொழுதுபோக்குகளோ அல்லது சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய எந்த விதமான அம்சங்களும் அங்கு இல்லை. அதை ஏற்படுத்த வேண்டும். அது அது அந்த அபிவிருத்தி அந்த திட்டங்கள் கோட்டைக்கு வெளிப்புறத்திலும் கோட்டைக்கு உட்புறத்திலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற பணிப்புரையினை விடுத்துள்ளார். அது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு அது சம்பந்தமான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறும் அந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இவ்வாறு அங்கு மேற்கொள்ளப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது புதிய திட்டங்கள் சம்பந்தமாக துறை சார்ந்த அதிகாரிகள் அல்லது அமைச்சு மட்டத்திலிருந்து உரிய அனுமதியை பெற்று முன்மொழிவுகளை செய்யுமாறும் ஆளுநர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாண கோட்டையில் தற்பொழுது சில சுற்றுலா பயணிகளை சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையிலாகவும் அல்லது அதிகளவிலான சுற்றுலா பயணிகளை மேலும் ஈர்ப்பதற்கான சில முன்மொழிவுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அது தொல்லியல் திணைக்களத்தின் சட்டத்திற்கு உட்பட்ட வகையில் தான் அது செய்யப்படும். நாட்டில் ஏனைய காலிகோட்டை அல்லது அது போன்ற அபிவிருத்தி திட்டங்கள் இங்கு நடைபெறுவதற்கான சந்தர்ப்ப சந்தர்ப்பங்கள் இல்லை. ஏனென்று சொன்னால் தொல்லியல் திணைக்களத்திற்கு சட்டங்களுக்கு உட்பட்ட வகையில் தான் யாழ்ப்பாணம் கோட்டையை யாழ்ப்பாணம் கோட்டையை சார்ந்த பகுதிகளில் அபிவிருத்தி திட்டங்களாக இருந்தாலும் சரி, அது புதிய திட்டங்களாக இருந்தாலும் சரி செய்ய முடியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் புதிய திட்டங்களை வகுப்பதற்கான கலந்துரையாடல் ஒன்று இன்று அல்லது நாளை இடம்பெறவுள்ளதாக யாழ்ப்பாண செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த அந்த கலந்துரையாடலில் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகாரி அதிகாரிகள், அது தவிர யாழ் மாநகர சபை அதிகாரிகளும் கலந்து கொண்டு ஒரு புதிய திட்டத்தை வகுக்க உள்ளனர். அந்த புதிய திட்டங்கள் நாட்டின் ஏனைய பகுதிகளில் உள்ள சுற்றுலா துறைகள் அல்லது சுற்றுலா மையங்களை மையமாக வைத்து அங்கு எவ்வாறான புதிய திட்டங்கள் அல்லது பொழுதுபோக்கு அம்சங்கள், விற்பனை நிலையங்கள் அது போன்ற அம்சங்களூடாகத்தான் யாழ்ப்பாண கோட்டையும் தற்பொழுது மாற உள்ளது. அது வெகு விரைவில் நடக்க உள்ளது. அது எவ்வாறு நடக்க உள்ளது என்பது சம்பந்தமான தகவல்களை எதிர்வரும் நாட்களில் தெரிந்து தெரிய வரும். அது சம்பந்தமான தகவல்களை அடுத்த வீடியோவில் தருகின்றோம். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில், அதாவது யாழ்ப்பாணம் சம்பந்தமான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.